வீரர் என்பதற்கு மறவர் என்ற சொல்லும் பயன்படுத்தப்படுவதை எல்லோரும் அறிவார்கள். மறவர் குடி என்றாலே வீரம் விளையாடும் பெருங்குடி என்பது பொருளாகும். இந்த மறவர் குடியிலும் கொண்டையன் கோட்டை மறவர் மரபு என்பது புகழ் மிக்கதோடு தொன்று தொட்டே எல்லா செல்வங்களையும் பெற்று விளங்கிய பெருங்குடியாகும். இந்த வீரர் குடியிலே பிறந்தவர்தான் Pasumpon muthuramalingadevar. இவருடைய முன்னோர்களாக சிறந்து விளங்கிய வீர பெருமக்கள் அனைவருமே புகழ் பெற்றவர்களாக மட்டுமின்றி கிழவன் சேதுபதி என்று சிறப்பித்து கூறப்பட்ட ரகுநாத சேதுபதியால் உருவாக்கப்பட்ட கமுதி கோட்டையில் வீர தளபதியாக பொறுப்பு வைத்தவர்களாவர். இவர்கள் அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்களாக விளங்கியதோடு நாட்டை காக்கும் வல்லமை பெற்றவர்களாகவும் விளங்கி வந்தார்கள். அவர்களில் வெற்றிமாலை தேவர், வெள்ளையத்தேவர், சிங்கம்புலித்தேவர், புலியுடையான் சேர்வை, ரணவீரத்தேவர், முடிகொண்டான் சேர்வை, வணங்காமுடித்தேவர், அரசு தேவர், நல்லரசு தேவர் போன்றவர்கள் அனைவரும் வீரத்திலும் விவேகத்திலும் சிறந்து விளங்கினார்கள். அனைத்து திறன் கொண்ட வீர மரபிலே வந்தவர்கள்தான் தேவர் பெருமகனார் ஆவார். இவர் பிறந்த ஊரான பசும்பொன்னிற்கு பழம்பெரும் பெயர் தவசிக்குறிச்சி என்பதாகும். அதற்கு முன்பு இலக்கியத்திலே பசும்பூன் என்ற ஒரு கிராமம் இடம்பெற்று இருக்கிறது. அது தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் பிறந்த ஊர் என இலக்கியத்தில் கூறப்படுகிறது. நடிகர் விஜய் அவர்கள் மாநாட்டில் பேசும்போது ஒரு சிறுவன் போரில் சென்று வென்றான் என்று ஒரு மன்னனை பற்றி கூறியிருந்தார். அந்த மன்னன் தான் தலையாலங்கானத்து சிறுவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். அவர் பிறந்த ஊருதான் இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ள பசும்பூன். அதுதான் காலப்போக்கில் மருவி பசும்பொன் என அழைக்கப்பட்டதாகவும் அந்த பசும்பொன் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊர் என்றும் கூறப்படுகிறது. பின்னாளில் அங்கு பல முனிவர்கள் வந்து தவம் இருந்ததால் அதன் அருகில் தவசிக்குறிச்சி என்ற இன்னொரு ஊர் உருவானதாக கூறப்படுகிறது. பசும்பொன் என்ற ஊரும் அதை ஒட்டியே தவசிக்குறிச்சி என்ற ஊரும் இருந்திருக்கிறதாக வரலாறுகள் கூறுகின்றன. பசும்பொன் என்பது பின்னாளில் ஏற்பட்ட பெயர் என்று மாறுகிறது. ஆரம்பத்தில் பசும்பூன் என்று இருந்திருக்கிறது. இந்த சான்றுகளை வைத்து பார்க்கும்போது Maravargal பாண்டியர்கள் வம்ச வழியில் வந்தவர்கள் என்பது அறிய முடிகிறது. தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் வம்சத்திலிருந்து வந்தவர்கள் என்றும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பசும்பொன் கிராமத்தில்தான் அவர் பிறந்திருக்கிறார் என்பதை வைத்து மறவர் இன மக்கள் பாண்டியர் வம்சவழி வந்தவர்கள் என்று கூறப்படுகிறது.
மேலும் தவசிக்குறிச்சி ஒரு ஊராகவும் பசும்பொன் இன்னொரு ஊராகவும் இருந்து வந்தன என்று கூறப்படுகிறது. எது எப்படியோ இப்போது தவசிக்குறிச்சி என்ற பெயர் அடியோடு மங்கிவிட்டது. பசும்பொன் என்ற பெயரை பசுமையாக என்றும் நிலைத்திருக்கிறது. அதிலும் பசும்பொன்னார் அங்கு பிறந்து வளர்ந்து சிறந்து நின்றதால் பசும்பொன் என்ற பெயர் சிறந்து விளங்குகிறது. இந்த ஊர் பெயரான பசும்பொன்னை அறியாதவர்களே தமிழகத்தில் இல்லை என்று கூறும் வண்ணம் சிறந்து விளங்குகிறது. தவசிக்குறிச்சி முற்காலத்தில் புகழ்பெற்ற ஊராகவே இருந்திருக்கிறது. தவசியர்கள், அதாவது முனிவர்கள், காட்டுப்பகுதியாக இருந்த இடத்தில் வாழ்ந்து வந்துள்ளனர். முனிவர்கள் பலர் இந்த காட்டுப்பகுதியில் ஆசிரமங்களை அமைத்து கொண்டு தவ யோகங்களில் ஈடுபட்டு வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. இவ்வாறு வாழ்ந்து வந்த அந்த தவசிகள் தங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு வேண்டியவைகளையும் யோக சாதனைகளுக்கு வேண்டிய பண்டங்களையும் தங்கள் அபூர்வ ஆற்றலால் தான் பெற்று வந்திருக்கிறார்கள். இவர்கள் தங்கள் தவ வலிமையால் பெற்ற பொருட்களை கொண்டு தான தர்மங்கள் செய்து வந்துள்ளனர். திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் நடைபெறும் விழாக்களை காண செல்வோருக்கும் வருவோருக்கும் மட்டுமின்றி ராமேஸ்வரத்திற்கு புனித யாத்திரை சென்று வருவோருக்கும் பசி போக்க அன்னமளித்தும் தண்ணீர் பந்தல் வைத்தும் உதவிய வண்ணம் இருந்திருக்கிறார்கள். இதோடு மட்டுமின்றி அக்கம் பக்கத்து ஏழை எளிய மக்களுக்கு இலவச மருத்துவ வசதியும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இவ்வாறு செய்வதற்கு யாரிடமிருந்தும் இம்மி அளவு கூட இவர்கள் பணமோ உதவியோ எதுவும் வாங்கியது இல்லை என கூறப்படுகிறது. இவ்வாறு இவர்கள் தொண்டு செய்வதற்கு பணம் எங்கிருந்து வருகிறது என்பது பெரிதும் ஆச்சரியமாகவே இருந்திருக்கிறது. அங்கு வந்து உணவு உண்டு செல்லும் யாத்ரீகர்கள் அவர்கள் மூலம் அரசர் உடையான் சேதுபதிக்கும் இந்த விஷயம் தெரிய வந்தது. இவர்கள் எங்கிருந்து யாரும் வரும் யாத்ரீகர்கள் அனைவருக்கும் உணவளித்து சிறப்பிக்கிறார்கள், இவர்களுக்கு பணம் எங்கிருந்து வருகிறது என்பது பெரும் ஆச்சரியத்தை மன்னருக்கு அளித்தது. மேலும் தவசிக்குறிச்சியில் இன்னொரு ஆச்சரியமும் நடைபெற்று வந்தது. தவசிக்குறிச்சியின் சுற்று வட்டாரங்களில் மழையின்றி இருந்து வந்தாலும் இதன் காரணத்தால் பயிர் செய்ய முடியாமல் மக்கள் துன்புறும் வேளையில் தவசிக்குறிச்சியில் மட்டும் தண்ணீருக்கு பஞ்சம் இருக்காது. மழை பெய்து எப்போதும் நல்ல செழிப்பாகவே இருக்கும். இதனால் தவசிக்குறிச்சிக்கு வந்து வேலை செய்து தங்கள் பஞ்சத்தை தீர்த்து கொள்வார்கள். இவ்வாறு தவசிக்குறிச்சி இருபோகம் விளையும் பூமியாக திகழ்ந்து செழிப்புடன் விளங்கவும் ஒரு முறை அங்கு மன்னர் உடையான் சேதுபதி நேரடியாகவே வந்திருக்கிறார். அவர் பல்லக்கில் வந்து கொண்டிருந்த போதே தவசிக்குறிச்சியின் செழுமையை பார்த்து மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார், ஆச்சரியமும் அடைந்திருக்கிறார்.
ஏற்கனவே யாத்ரீகர்கள் மூலம் இந்த ஊரின் செழிப்பு பற்றி கேட்ட மன்னர் தவசிகள் வாழும் இடத்திற்கு சென்றார். அவர்கள் மன்னரை மகிழ்ச்சியுடன் வரவேற்றார்கள். பின்னர் அந்த தவசிகளிடம் பேசிக் கொண்டிருந்த போது அந்த முனிவர்கள் தங்கள் தவ வலிமையால் பெற்று வந்த பொற்காசுகளை பற்றி கூறி மன்னரிடம் கொடுக்கவும் செய்தார்கள். அதை வாங்கி உரைத்து பார்க்கவும் அது மாற்று சிறிதும் குறையாத பொற்காசாகவே இருந்தது. கண்டு வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்ததோடு அந்த தவசிகளின் அபூர்வ ஆற்றல் கண்டு அவர்களை மன்னர் பாராட்டவும் செய்திருக்கிறார். இவ்வாறு தாம் கொண்ட பசும்பொன் நாணயத்தின் அடிப்படையில்தான் தவசிக்குறிச்சி என்ற அந்த இடத்தின் ஒரு பகுதிக்கு மன்னர் உடையான் சேதுபதி பசும்பொன் என்று பெயரிட்டு, இதற்கு முன்னால் இந்த ஊர் பாண்டிய நெடுஞ்செழியன் வாழ்ந்த பசும்பொன் கிராமம், ஆகவே அதன் ஞாபகமாக இதை பசும்பொன் என்று மீண்டும் பெயரிடுகிறேன் என்று பசும்பொன் தவசிக்குறிச்சி என்று இரண்டு பிரிவாக இருந்த ஊரை இரண்டையும் சேர்த்து பசும்பொன் என்று பாண்டிய நெடுஞ்செழியன் பிறந்த ஊரையும் மீண்டும் புதுப்பித்து உடையான் சேதுபதி அவர்கள் வைத்த பெயர்தான் பசும்பொன் என்று கூறப்படுகிறது. பின்னர் நாளடைவில் இந்த ஊர் பிரபலமாகிவிட்டது. அதற்கு காரணம் தேவர் பெருமகனார் Pasumpon Muthuramalinga தேவர்தான் அங்கு பிறந்ததின் அவர் புகழ் உலகம் பரவ அவர் பிறந்த ஊரும் உலகம் முழுவதும் பரவியது. தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் பிறந்த ஊர் இந்த பசும்பொன் தான் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இந்த பசும்பொன் என்ற ஊர் அந்த காலத்தில் பசும்பொன் என்று விளங்கி இருக்கிறது என்றும் பின்னர் நாளடைவில் பசும்பொன் என்று ஆயிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. எப்படியோ பசும்பொன் என்ற பெயர் பசுமையான பெயராகவே நிலைத்து விட்டது. அந்த ரிஷிகள் தவமிருந்து புண்ணியம் தேடிய அந்த பூமியானதோ என்னவோ, அதன் புண்ணியத்தாலோ என்னவோ, அதே மண்ணில் ஆன்மீகவாதியாக, ஒழுக்க சீலராக, ஞானியாக, மேதையாக, மகானாக அந்த முனிவர்கள் ஆசீர்வாதத்தோடு அதே மண்ணில் தெய்வமாகவே பிறந்து வளர்ந்தவர்தான் Pasumpon Muthuramalinga Thevar. இவ்வாறுதான் பசும்பொன் என்ற பெயர் உருவானது, அந்த ஊர் உருவானது என்பதை வரலாறுகள் கூறுகின்றன. இதுபோன்று யாரும் அறிந்திராத பல தகவல்களை பதிவிட்டு வருகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.